ஞானி ஆகணும் என்பதும் ஒரு எதிர்பார்ப்பு தானே, ஏன் ஞானியாக வேண்டும் சொல்லி ஒருத்தர் கேட்கிறாரு. அதாவது என்னன்னு சொல்லி சொன்னா, நீங்க அந்த எதிர்பார்ப்புங்கிறது எல்லாமே நம்ம ஆபரேட்டிவ் ஃபோர்ஸே வந்து எதிர்பார்ப்பு தான். அந்த எதிர்பார்ப்பு எதுன்னு சொல்லி சொன்னா, அந்த புரிஞ்சுக்கிட்டது வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அது வரைக்கும் தான் நமக்கு செயலே இருக்கு. நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ற வரைக்கும் செயல் இருக்கு, எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணதுக்கு அப்புறம் அந்த அந்த அண்டர்ஸ்டாண்டிங் பண்றது எதுக்காக எதிர்பார்ப்பு தவறுன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது தான். அந்த கண்டுபிடிக்கிறது வரைக்கும் அந்த எதிர்பார்ப்பை உதவி பண்ணுது. நம்ம தெரிஞ்சதுக்கு பிறகு எதிர்பார்ப்பை தவறுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அதனால நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் வரைக்கும், நம்ம ஞானம் அடையிறது வரைக்கும் ஞானத்தை நம்ம எதிர்பார்க்கலாம், ஞானத்துக்காக முயற்சி பண்ணலாம். Liberation சம்பந்தப்பட்ட அளவுல தான் முயற்சி கிடையாது. அங்க வந்து எதிர்பார்ப்புக்கும் லிபரேஷனுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏன்னா அது வந்து நீங்க லிபரேட், நீங்க எதிர்பார்ப்பை இணைச்சிங்கன்னு சொன்னா Liberation வந்து டிஸ்டர்ப் ஆயிட்டே இருக்கும். ஆனா ஞானத்தை அடையிற வரைக்கும், ஞானம் அடையிறங்கிறது அண்டர்ஸ்டாண்டிங் தான். புரிஞ்சுக்கிறது வரைக்கும் நம்ம எதிர்பார்ப்பினுடைய விளைவா தான். எதிர்பார்ப்பே இல்லைன்னா நமக்கு செயலே கிடையாது. நம்முடைய செயல்களே வந்து ஒரு எதிர்பார்ப்பை வச்சு தான் எல்லா செயல்களுமே வருது. அதனால செயல் தான் வந்து நமக்கு ஆப்ரேட்டிவ் ஃபோர்ஸே அதுதான். அந்த நம்ம எதிர்பார்ப்பு தான் ஆப்ரேட்டிவ் ஃபோர்ஸ். அதை நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்டிங் வரைக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம், ஞானம் அடையிற வரைக்கும் பயன்படுத்திக்கலாம்.